எது கடமையான நோன்பு? ரமலான் மாசத்துல வைக்கக்கூடிய நோன்பு கடமையான நோன்பு. நம்ம செய்த தவறுகளுக்கு பரிகாரமா வைக்கக்கூடிய நோன்பும் நேர்ச்சி செய்த நோன்பும் கடமையான நோன்பு. அதிகபட்சமா ரமலான் அல்லாத மற்ற மாசத்துல எத்தனை நோன்பு வைக்கலாம்? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கலாம். அல்லாவுக்கு பிடிச்சமான நோன்பு தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய நோன்பு. ஏன்னா அவங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைப்பாங்க. எதெல்லாம் சுன்னத்தான நோன்பு? ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழக்கிழமை வைக்கக்கூடிய நோன்பு சுன்னத்தான நோன்பு. ஆஷுராவுடைய நோன்பு, ஐயாமுல் ஃபீல்னு சொல்லப்படுற ஒவ்வொரு மாசத்துலயும் பெற 13, 14, 15ல வைக்கக்கூடிய நோன்பு, அரஃபா நோன்பு, ஷவ்வால் மாதத்துல வைக்கக்கூடிய 6 நோன்புகள், இது எல்லாம் சுன்னத்தான நோன்புகள். வருஷம் ஃபுல்லா நோன்பு வச்சதற்கு சமமான நன்மையை கொடுக்கக்கூடிய 2 நோன்புகள் ஐயாமுல் ஃபீலுங்கிற பிறை 13, 14, 15ல வைக்கப்படுற நோன்புகளும் ரமலான் மாசத்தை தொடர்ந்து வரக்கூடிய ஷவ்வால் மாசத்துல வைக்கப்படக்கூடிய 6 நோன்புகளும் தான். ரமலானை தவிர ஷாபான் மாசத்துலயும் முஹரம் மாசத்துலயும் அதிகமான நோன்புகளை நம்ம வைக்கணும். கணவனுடைய அனுமதி இல்லாம நஃபிலான நோன்பு வைக்கக்கூடாது. ஜும்மா நாள்ல மட்டும் நோன்பு வைக்கக்கூடாது. வியாழன் வெள்ளி சேர்த்து வைக்கலாம், வெள்ளி சனி சேர்த்து வைக்கலாம். பெருநாள் அன்னைக்கு நோன்பு நோக்கிறது ஹராம். மெஹராஜுடைய நோன்பு இஸ்லாத்துல இல்லை.